இந்த தினம் பாத்தீங்கன்னா பல்வேறு கோரிக்கைகளை வந்து தீர்மானங்களா தந்திருக்காங்க. தமிழ்ல வந்து பெயர் வைக்கணும், அதற்கான காலக்கெடு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தை முடிக்கலன்னா 2000 ரூபாய் ஃபைன் கட்டணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தளர்த்து வரணும்னு சொல்லிட்டாங்க. நிச்சயமாக உடனடியாக மாநகராட்சி கமிஷனரிடம் நான் கேட்டு அதற்கான அந்த காலக்கெடுவை மாற்றி தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். எதற்கு இதை சொல்றாங்கன்னா தமிழ்ல பேர் வைக்கலாம்ன்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அதை சொல்றாங்க தவிர இது அபராதம் விதிக்கின்ற எண்ணத்தில சும்மா சொல்லல. அதை நம்ம வந்து உணர்ந்து கொள்ளணும். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பேர்கள் தான் இருக்கும், ஹோட்டல்லாம் யார் நடத்த முடியும்? ஐயரு, ஐயங்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஆட்கள்லாம் உணவு விடுதியெல்லாம் நடத்த முடியாது. நம்மால் உணவு விடுதி நடந்தா அதை யார் வந்து சாப்பிடுவாங்கன்றது அந்த காலகட்டத்தில் தெரியாது. 1929 முதல் சுயமரியாதை மாநாடு தந்தை பெரியார் அவர்கள் 1929 செங்கல்பட்டு நடத்தினார். 1930 ஈரோட்டில் அந்த சுயமரியாதை மாநாட்டை நடத்தினார். 1931 விருதுநகரில் அந்த சுயமரியாதை மாநாட்டை நிகழ்த்தி அந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் எல்லாம் அந்த தினம் யார் அவர் சமைக்க சொன்னார்னா நம்முடைய சமூகத்தை சேர்ந்த மக்களை விட்டு அவர்கள் உணவை சமைத்து அவர்கள் பரிமாற செய்து அங்க இருந்த அந்த இவங்க இதை செய்யக்கூடாது, அவங்க இதை செய்யக்கூடாது, தொழிலெல்லாம் பார்த்தா ஜாதி அடிப்படையில் தான் இருந்தது ஒரு காலகட்டத்துல. இப்ப நம்ம வணிகர்கள் இருக்கிறோம், எல்லாருமே இன்னைக்கு வணிக நகை கடை வைக்கிறோம், காய்கறி கடை வைக்கிறோம், மளிகை கடை வைக்கிறோம், எலக்ட்ரிக் சாமான் கடை வைக்கிறோம், எல்லாம் வைக்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இது சாத்தியமானா நிச்சயமா கிடையாது. அந்தந்த சமூகத்தை சார்ந்தவங்க அந்த தொழிலை செய்ய வேண்டும். அந்த குறிப்பிட்ட தொழிலை எல்லா தொழிலும் பண்ணலாம். யாருன்னா என்ன வியாபாரம் பண்ற நிலைமை உருவாக்கியது திராவிட இயக்கங்கள் தான் என்று நேற்று நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மாத்திரமல்ல, இப்ப பழையபடி பின்னோக்கி தள்ள முயற்சிக்கிறாங்க. விஸ்வகர்மா என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தின் அடிப்படையில் மீண்டும் அந்தந்த சமூகத்தை அந்த ஜாதி அடிப்படையில் தான் நீ அந்த தொழிலை செய்யணும், இந்த தொழிலை ஈடுபடக்கூடாது என்ற நிலைமையெல்லாம் கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. அதை தொடர்ந்துதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு அதை எதிர்த்து தான் போராடி இருக்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு கல்விக் கொள்கை மத்திய அரசு கொண்டு வருகிறது. நான் குறை சொல்வதாக சொல்லவில்லை, யோசிச்சு பார்க்கணும். அந்த கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? 3ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, 7ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு. இதெல்லாம் எதுக்கு? நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடாது என்பதற்காக. யோசிச்சு பார்க்கணும். நம்ம படிக்கக்கூடாது, நம்ம மேல வந்துடக்கூடாது, எல்லா தொழிலும் நம்ம உதவக்கூடாது என்ன இன்னும் ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் தான் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு நமக்கான கல்விக்கான நிதி 2500 கோடி கொடுங்க கேட்டா நீங்க திட்டத்தை ஏற்றுனாதான் அந்த நிதியை தருவாங்க. அதான் நம்ம முதலமைச்சர் சொன்னாரு, நீ அந்த பணத்தை தந்தாலும் தமிழ்நாடு கவலை இல்லை, என்னுடைய மாநிலத்துக்கான நிதியை நான் தருகிறேன், அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த தினம் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, தொழில்துறையானாலும் கல்வித்துறையானாலும் மருத்துவம் வளர்ந்திருக்கிறோம்னா இது எங்களுக்கு நாங்க வந்து நாங்க பார்த்துக்கிறோம் மாநிலத்தை என்று. இந்த தினம் தமிழ்நாட்டில் நம்பர் 1 மாநிலம், பொருளாதாரத்தில் நம்பர் 1 மாநிலம்னா இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு இந்த நாடு வளர்ந்திருக்கிறதா நம்முடைய முன்னோர்கள், நம்ம பெரியோர்கள் பகிர்ந்து தந்த இந்த பாதை. அந்த வகையில் தான் இந்த தினம் நம்முடைய வணிக பெருமக்கள் எல்லாம் சிறப்பான முறையில பல்வேறு பணிகளை செய்து வருகிறீர்கள். இங்கு பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த கோரிக்கையெல்லாம் உரியவர்களிடம் சென்று இந்த கோரிக்கை குறித்து பேசி அதற்கான ஒரு உத்தரவை விரைவில் பெற்றுத் தருவோம் என்று.